ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ மலை கோயிலுக்கு வந்திருக்கோம். நானும் பாப்பாலாம். இங்கே வேறு ஒரு ஆள் ஏறி நடக்க முடியாமல் வந்துட்டுருக்கு. சுமதி, என்ன பண்ணுற?
என்ன பண்ணுறதா, நாக்கு தள்ளிடுச்சு.
நாக்கு தெரியுது அதுக்குள்ளேயுமா? என்ன எவ்வளோ தூரம் போவேன்னு? ம்,
ஐயோ அம்மா முடியல.
அப்படி செம்மையாக இருக்கா?
இந்த இடம் நல்லா தான் இருக்குது.
இயற்கை சூழல்.
போலாமா?
குச்சி எதுக்கு தூக்கிட்டு பாரு சும்மா.
குச்சி வேணும். குச்சி இருந்தகாட்டி தான் வந்து என்னால் ஏதோ மெயின்டைன் பண்ணி வந்துட்டு இருக்கிறேன்.
ம்,
குச்சி இல்லைன்னா அவ்வளோதான். சரியான என் படிக்கட்டாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் ஏமாந்தோம்னா பீலாக்குள்ளே தான் விழுகணும்.
சரி, ஓகே.
மேலே போயிட்டு முருகர் எப்படி இருக்கிறாருன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
ஆமாம், அவர்லாம் நல்லா இருக்கார்.
முருகர் நல்லா இருக்கிறாரு, நான் தான் நல்லா இல்லை.
சரி போகலாமா?
வாங்க பார்க்கலாம், போகலாம்.
நீங்கள் வேறு ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து வந்துட்டுருக்கான்னு. கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்த மலை கோயிலுக்கு போகலான்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்துட்டுருக்கிறேன். ஒரு மணி நேரம் ஆச்சு நான் விட்டுட்டு வந்து. ஆனால் ஏரியா பாருங்க, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிற முருகன் கோயிலே இதுதான் பெரிய கோயில். எப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு படி கம்மி கம்மியாக இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற ஓதிமலை கோயிலுக்கு மட்டும் 1800 படிகள். இருக்கிறதுலையே பெரிய கோயில் இதுதான் முருகன் கோயில்லையே. அதாவது படிக்கட்டு அதிகமாக உள்ள கோயில்.
ஓதிமலை, ஓதிமலை முருகர் 1800 படி.
ம்,
ஸ்டார்டிங்கில் சொல்லலைங்க. இது இல்லாமல் காலை வேற வெட்டிட்டு ரத்தம் வேற ஊற்றுது எனக்கு. என்னென்னு பார்க்குறீங்களா? காட்டுறவாங்க. காலை பொழந்துட்டேன். காலை வெட்டு போட்டு முருகரை பார்க்க போகிறேன். ஒரு நல்ல வழி கொடுப்பாரான்னு தெரியல. ஏமாம்மா?
கண்டிப்பாக தருவார். சரி போகலாம், அவ்வளோதான்.
அப்பா மூச்சு வாங்குது, பேசக்கூட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். மேலே போயிட்டு சாமி எப்படி இருக்குதுன்னு முடிஞ்சதுன்னா வீடியோ எடுத்து போடுறேன். பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, சிரமப்பட்டு போகிறேன். இதாச்சும் வியூவர்ஸ் போகுதான்னு பார்ப்போம். போமா மாமா, முருகர் வழி காட்டுவாரா?
காட்டுவார் காட்டுவார்.
ஏதோ மாமா சொல்கிறாங்க, பார்க்கலாம்.
அதான் இங்கே முக்கால்வாசி வந்துட்டோம், ஒரு கால்வாசி. என் புள்ள இந்த குச்சி வச்சு தான் நீ நடந்து வந்துட்டு இருக்கிற, அதையும் தூக்கி வீசிடுறேன்னு அதை இந்த குச்சியை தூக்கி வீசுறா. ம் ஏய் அம்மா இந்த குச்சி இருக்குங்கட்டு தான் நான் நடந்து வந்துட்டு இருக்கிறேன், அதையும் தூக்கி வீசிடுறதா தங்கம். நான் போட்ட வீடியோலேயே பார்த்தீங்கன்னா இதுதான் ஒர்த்தான வீடியோன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இவ்வளோ வலி வேதனையில இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம். மாமா
ஹாய்.
மேலே ஏறிட்டோம், மேலே வந்துட்டோம்.
கண்டிப்பாக வந்துட்டு பயங்கரமாக இருந்ததுங்க.
சாமி வேறு லெவல் நல்லா இருந்துச்சுல்ல சாமி.
5 தலையோட முருகனை பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. 6 வரை
பாப்பாவோட பட்டை பாருங்க.
இங்கே இங்கே இங்கே
இங்கே நான் வந்துக்க ஹாய் சொல். கோயில் பார்த்துட்டிங்கன்னா இதுதான். கருவறைக்குள்ளே காட்டக்கூடாது. அங்கே வீடு முருகர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கிறாருங்க, அழகாக இருக்கிறாரு. பார்த்துட்டு ஃபேமிலியோட ஒரு பட்டை அடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கீர்த்தி தான் கூட்டிகிட்டு வரல, அதுதான் பெரிய ஒரு மன வருத்தமாக இருக்குது. கீர்த்திக்கு ஸ்கூல் இருந்தது இன்றைக்கி, அவளை விட்டுட்டு வந்துட்டோம். இந்த இடமே நல்லாயிருக்கு. நவந்தியோட பட்டை தான் சூப்பராக இருக்குது. நவந்தி குட்டி அடோய், இந்த இடம் செமையாக இருக்கு. கடிச்சு வச்சேன்.
எல்லாம் பிடுங்கிட்டு போயிடுவாங்க பார்த்து.
அது வேறையா மாமா பைய பேக் அதில் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைடா, வாயை திறக்கிறது என்ன பண்ணுறது?
ஏ கம்முன்னு இருங்க, ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை. அதில்
ஒன்றும் இல்லை, நீ திங்கிற மாதிரி இல்லை. ஏதாவது இருந்தால் கொடுக்கலாம்.
பேகை பிடுங்க வர்றாங்க எங்களோட பேகை. ஒன்றும் இல்லை அதில். நவந்திக்கு ஜாலி தான் பார்த்தது. என்னம்மா அது? ஐயோ மிர்ராவா? மிர்ரானா
புதுசு புதுசாக பேர் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாப்பா.
மிர்ரா ஆ பூவாவா? புது புதுசாக பேர் வைக்கிறேன். எங்கே எவ்வளோ ஜாலி, எவ்வளோ கொண்டாட்டமாக இருக்குது வேறு அதை பார்த்ததே.